நண்பர்களுக்கும் வணக்கம். BRUCE LEE தற்காப்பு கலை பயிற்சியில் நான் உங்கள் பயிற்சியாளர் சுப்ராஜ். முதல்ல நம்முடைய சேனலில் 50,000 சப்ஸ்கிரைபர் தாண்டி இருக்கோம். ஸோ அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் நிறையா போடுறீங்க. ஸோ பாடமுறை நல்லாயிருக்கு, இன்னும் வேறு மாதிரி வித்தியாசமான பாடமுறைகள் போடுன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க புதுமையான பாடங்கள் எல்லாமே போட ரெடியாக இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, போரிடும் முறை 1 2 3ன்னு ஒரு 4 வகையான பாடமுறைகள் பார்த்துருக்கோம். அது இன்னும் நிறையா இருக்குது இன்றைக்கி. ஸோ தாக்கு முறைகள் மட்டும்தான் பார்த்தோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா தடுப்பு முறைகள் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம போரிடும் முறையில் ஒருத்தர் தாக்க வந்தால் எந்த வகையான தடுப்பு முறைகள்லாம் இருக்குது, ஸோ அதில் ரகசியங்கள் என்னென்ன பார்க்க போகிறோம். நம்ம கூட சேர்ந்து இன்றைக்கி நம்முடைய மாணவர் தனுஷ் உங்க கூட வந்து செஞ்சு காமிக்கிருக்காங்க. முதல்ல வந்து ஒரு திசையில் வந்து நாங்களும் அவங்களும் செஞ்சு காட்டுறோம். அதுக்கப்புறம் தடுக்கும் முறையில் பார்க்கலாம். தம்பி வாங்கப்பா. ஸோ இந்த நேர் திசையில் வந்து உங்களுக்கு தாக்கு முறையில் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தடுப்பு முறையில் பார்க்கலாம். நிலையை நின்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு தாக்கு முறைகளை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மீண்டும் நினைவுறுத்துறதுக்காக என்ன பண்ணுறோம், செய்கிறோம். ரெடி, 1 உச்சி போட்டோம், 2 தொங்கிட்டு காமிச்சோம், 3 கரண்ட் அடி அடித்து சென்னை அடி, 4 மறுபடியும் ஒரு உச்சி. மீண்டும் ஒரு முறை நடந்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை செய்யலாம். நின்றுக்கோங்க. இங்கேருந்து 1 உச்சி, தலைமேல் தாக்கும் உச்சி, 2 தொங்கு கட்டு, 3 கரண்டி அடி அடித்து சென்னை அடி, 4 உச்சி. ஸோ இதுதான் வந்து தாக்கும் முறைகள். இப்போது நம்முடைய மாணவர் தனுஷ் வந்து தாக்க வராங்க. எப்படிலாம் தடுக்கும் முறைகள் பார்க்கலாம். நின்றுக்கோங்க, ஏற்று நின்றுக்கோங்க. இங்கே நிற்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். இங்கேருந்து அடிக்க வராங்க. முதல் கவுண்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க தான் தாக்க வராங்க. ஸோ முதல் கவுண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா உச்சி போட வராங்க, தலைக்கு மேலே அடிக்க வராங்க. நம்ம என்ன பண்ணணும்னா இறங்கி கட்டணும். இறங்கி கட்டும் போது நம்ம கீழ்த்தார் பாடம் தான் இறங்கி கட்டுற பாடம். நல்லா கவனிங்க. 1 ஏறி வந்திருக்காங்க. இறங்கி என்ன பண்ணுறோம், இறங்கி கீழ்ப்பக்கம் இறங்கி தட்டணும். மீண்டும் ஒரு முறை நிற்கிறாங்க. உச்சி போட வந்திருக்காங்க. 1 இறங்கி இறங்கி தட்டணும். ஸோ அந்த தடுப்பு முறைகள் இங்கேயே வந்துடும். 2 சொல்லும் போது என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி அவங்க தொங்கிட்டு காட்டாமல் நம்மளும் தொங்கிட்டு காட்டுறோம். 3 கீழே கரண்டடி தடுப்பு, சென்னை அடியும் தடுப்பு. 4 மீண்டும் இறங்கி தடுக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ தடுப்பு முறை என்ன பண்ண பார்த்தீங்கன்னா கால் படம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நின்றுக்கோங்க. இங்கேருந்து 1 சொல்லும்போது உச்சி போட வராங்க. நம்ம என்ன பண்ணுறோம், முன்னாடி உள்ள இடது காலை பின்பக்கம் இறங்கி இறங்கி கட்டுறோம். 1 இறங்கி கட்டுறோம். 1 2 என்ன பண்ணுறோம், தொங்கிட்டு காட்டுறோம். 3 கரண்டி அடி தடுப்பு, மீண்டும் சென்னை அடியும் தடுப்பு. 4 இறங்கி தடுக்கிறோம். ஸோ இதுதான் இந்த பாடமுறைகள். நல்லா கவனிச்சிங்கன்னா இது இறங்கு பாடங்கள் என்ன மாதிரி இருக்குது, ஸோ தடுப்பு முறைகள் என்ன மாதிரி இருக்குது, அந்த விஷயங்கள்லாம் தெரியும். இதை வந்து போரிடும் முறை நீங்கள் தனியாக செஞ்சு பார்த்துக்கப்புறம் உங்களுக்குன்னு பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய இருந்து பண்ணும்போது தடுப்பு முறையில் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ரகசியமாக பார்த்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் தெரிய பண்ணுங்கள். நன்றி.